Hi friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா டி நகர் ரங்கநாதர் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கோம். நம்ம ஜெயச்சந்திராவுக்கு போயிட்டுருக்கோம். நேற்று ஒரு ஆஃபர் சொல்லியிருந்தோம், சாரி ஆஃபரு 98, 198, 298 ஆஃபர்லாம் நேற்று போட்டிருந்தேன் பார்ட் 1. இது பார்ட் 2 ஆஃபரு. இது வந்து 1+1 ஆஃபரு. இப்போ அவங்க காமிக்கிற சாரி வந்து 1+1. இந்த கிளாத்து நல்லா இருக்குங்க. இப்போ தான் இந்த ஆஃபரே நேற்று தான் ஆரம்பிச்சிருக்காங்க. நான் போன உடனே தான் எல்லாம் எடுத்து வச்சு போர்டெல்லாம் வச்சாங்க. அதனால் இப்போது நீங்கள் போனீங்கன்னா செம்ம கலெக்ஷனு சூப்பராக நீங்கள் அள்ளிட்டு வந்துடலாம். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது, பண்டிகை இல்லை வீட்டில் ஒரு மேரேஜ், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி துணி எடுக்கணும், இல்லைன்னா யாருக்காவது வச்சு கொடுக்கணும், அதுக்கெல்லாம் நீங்கள் இந்த சாரி யூஸ் பண்ணிக்கலாங்க. அதோட ப்ரைஸ் பாருங்கள், Aadi offer buy one get one free 898. அவ்வளோதாங்க ஒரு சாரியோட ப்ரைஸ் பாருங்கள் அப்போ எவ்வளோ வருதுன்னு. நிறைய கலெக்ஷனுங்க எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த ஆஃபர் நீங்கள் எப்போ போனாலும் வாங்கிக்கலாம். காலங்காத்தால தான் போகணுன்னு இல்லை, அந்த நேற்று போட்ட ஆஃபருக்கு தான் காலங்காத்தால போனோம். இதுக்கு நீங்கள் எப்போ வேணால் போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் சீக்கிரமாக போனீங்கன்னா புது புது மாடல் கிடைக்கும், நல்ல நல்ல சாரீஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். அதனால் பாருங்கள், உங்களுக்கு எப்போ போகிறதுக்கு டைம் இருக்கோ போய் எல்லா ஆடி ஆஃபரையும் வாங்கிட்டு வந்துடுங்க. இது 898ஓட ஆஃபரு. எல்லா சாரீஸும் செம்மையாக இருக்குது. இப்போ அடுத்தது காமிக்கிறது வந்து 1498 ஆஃபர் 1+1. அதுக்கப்புறம் வந்து 1200க்கு 2 சாரீஸ் அந்த மாதிரி இருந்தது 1+1 ஆஃபர். அது ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. இதெல்லாமே வந்து அந்த ஆஃபர் தான். இதோ இங்கே வச்சுருந்தாங்க, இதெல்லாம் ஆஃபரு. அப்புறம் வந்து டாப்ஸ் போட்டிருந்தாங்க. நான் இப்போ பார்க்குறது எல்லாமே வந்து கீழே ஃப்ளோரில் மட்டும்தான் அங்கே பார்த்தேன். மேலே எல்லாம் இன்னும் போகல, அங்கெல்லாம் ஆரம்பிச்சு தான் தெரியல எனக்கு. இது வாசல்லே வச்சுருந்தாங்க, பை ஒன் கெட் டூ ஃப்ரீன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த டாப்ஸும் நல்லா இருந்தது. கிளாத்து சூப்பர் கிளாத்து தான். உங்களுக்கு 499க்கு 3 பீஸ் கிடைக்கும் அது. ஆனால் XL XXL மட்டும்தான் இருந்தது. இப்போ பின்னாடி காமிக்கிறாங்க பாருங்கள், 999, 999க்கு 3 piece, buy one get two free தான் இதுவும். இது வந்து XXXL 4XL வரைக்கும் இருக்குது. அவர் எல்லாமே எடுத்து காமிச்சார். இதுவும் கிளாத்து சூப்பராக இருந்தது. நேற்று போய் நான் பார்க்கும்போது கலெக்ஷன் எல்லாமே சாரீஸ் ஆகட்டும் டாப்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. நீங்கள் அதை தாராளமாக போய் வாங்கிக்கலாம். அதனால ஆடி ஆஃபரில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துடுங்க. இப்போ நல்ல ஆஃபர் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நான் என்ன மாதிரியான வீடியோலாம் போடணும், எந்த மாதிரியான ஆஃபர் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கும் இனிமேல் வீடியோ போட ஹாப்பியாக இருக்கும். Thank you.